வணக்கம். Arivukili செய்திக்காக ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு கலவையிலிருந்து கே. ஞானசேகரன். வேலூர் மாவட்ட பார்வை இழப்பு தடுப்புச் சங்கம் உதவியுடன் கலவை மணி தங்க மாளிகை மற்றும் லயன்ஸ் சங்கம், சென்னை அரவிந்த் கண் மருத்துவமனை இணைந்து நடத்தும் மாபெரும் 196வது முழுமையான இலவச கண் பரிசோதனை முகாம் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக கலவை வட்டாட்சியர் திரு ஏ. சரவணன் பிஎஸ்சி அவர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தார்.
முதன்மை அலுவலர் வந்திருக்கிறாங்க. அவரை கௌரவம் பண்ண சொல்ல நல்லதா இந்த கேம்ப் நடத்துகிறவங்க, இந்த கேம்புக்கு வந்திருக்கிற இந்த மருத்துவமனை டாக்டருங்க, செவிலியர்கள், இதுக்கு உதவி செய்கிறவங்க எல்லாரையுமே வந்து நீங்கள் மனசார ஒரு கைத்தட்டி ஆசீர்வாதம் பண்ணீங்கன்னாவே போதும். அதுதான் நாங்கள் எதிர்பார்க்கிறது. இதுக்காக யாருமே உங்ககிட்ட எதுவும் எதிர்பார்க்கறது இல்லை. ஒவ்வொருத்தரும் உங்கள் கையில் வெறும் 50 ரூபா 100 ரூபா இருந்தாவே நீங்கள் போயிட்டு உங்களுக்கு கண் பார்வை உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆகையினால இந்த வாய்ப்பை பயன்படுத்திங்க. இன்னைக்கு ஜனம் கம்மியாக இருக்குது. ஆகையினால நீங்கள் என்ன உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஃபோன் பண்ணி வர சொல்லுங்க. சுகர் பிபி இருக்கிறவங்க கொஞ்சம் அப்படி நடங்க, கொஞ்சமாக சாப்பிடுங்க. சுகர் இருக்கிறவங்க கொஞ்சம் அந்த நம்ம கேம்புக்கு உங்களை பேர் இங்கே வந்து இந்த புங்க மரத்து அடியில் உங்களை பேரை கேட்போம். பேரெல்லாம் ரெஜிஸ்டர் பண்ணிட்டு நேராக போனீங்கன்னா 1லேருந்து 7 வரைக்கும் நீங்கள் போக வேண்டி வரும். கிட்டத்தட்ட ஒவ்வொருத்தருக்கும் ஒரு 2 மணி நேரம் ஆகும். ஆகையினால பொறுமையாக ஒரு 10 10 பேர் 20 20 பேர் பொறுமையாக போங்க. மிச்ச பேர் வந்து இங்கே உட்காந்து அமைதியாக இந்த வாய்ப்பை பயன்படுத்திங்க. இந்த 196வது இலவச கண் பரிசோதனை முகாமில் கண் சம்பந்தப்பட்ட எல்லா பிரச்சனைகளுக்கும் நாங்கள் இலவசமாக இருக்கிற பார்வையை தக்க வச்சுக்கலாம். அதாவது என்ன, குழந்தைங்க லேசர்லாம் வச்சு பண்ணுவாங்க, இருந்தாலும் ஏன்னா உங்களுக்கு வந்து ஒரு அவேர்னஸுக்காக சொல்றேன். அது வந்து அந்த ரத்த கசிவை லேசர் மூலமா துடைப்பாங்க. ஆனாலும் நாம இருக்கிற உஷார்ல இருக்கணும். சர்க்கரை நோய் வந்து கண்ட்ரோல்ல இருந்ததுன்னா ஒண்ணுமே அது வியாதியே கிடையாது. ஆனா சர்க்கரை நோய் அதிகமா இருந்ததுன்னா அதை விட மோசமானது எதுவுமே இல்லை. ஆகையினால சர்க்கரை நோயை கட்டுக்குள்ள வச்சுக்கிறது உங்களுடைய முதன்மையான கடமை. பாஸ்கர், குழந்தைங்க நாம சொல்றதை நீங்க வந்து புரிஞ்சுக்கணும். அதுக்காக தான் சொல்றேன். இது சொல்றதை நீங்க புரிஞ்சுக்கினீங்கன்னா நம்ம வர்ற தொந்தரவை தவிர்க்கலாம்.
கண்ணீர் அழுத்த நோய் அப்படின்றது, கண்ணீர் அழுத்த நோய் அப்படின்றது வந்து ஒரு 1000த்துல ஒருத்தர் வரும், எல்லாருக்குமே வராது. 1000த்துல ஒருத்தர் வந்து கண்ணீர் அழுத்த நோய் வரும். அதை வந்து என்னன்னா, அந்த கண்ணு வந்து நம்ம உடம்புல எப்படி ப்ரெஷர் இருக்குதோ அதே மாதிரி கண்ணில் ப்ரெஷர் இருக்கும். குளுக்கோமா இருந்து சரியான சிகிச்சை எடுக்கலைன்னா அந்த பார்வை குறைஞ்சிக்கினே வரும். முதல்ல இந்த பக்கத்துல இருந்து இந்த பக்கம் தெரியுது, அப்படி அப்படியே கம்மியா வரும். அப்புறம் 90 டிகிரி வரும், அப்புறம் 45 டிகிரியில் வரும், அப்புறம் சுத்தமாகவே பார்வை மறைஞ்சிடும். ஆனால் குளுக்கோமா இருக்கிறவங்க ஒரு 4-5 முறை வந்து நாம மருத்துவமனைக்கு போகணும். மருத்துவமனைக்கு போனால் அவங்ககிட்ட காசு எதுவும் கேட்க மாட்டாங்க. இந்த தாட்டின்னு இல்லை, உங்களுக்கு இலவச அட்டை கொடுத்துட்டாங்க, சிவப்பு அட்டை. உங்களுக்கு காசு எதுவும் கொடுத்தா ரெடியா இப்படி வந்து உட்காருங்க, இடம் வா ரெடியா இப்படி வந்து உட்கார, காசு எதுவும் கேட்க மாட்டாங்க. ஆகையினால வந்து நீங்க ஆனா மாறுகண்ணெல்லாம் உங்களுக்கு தெரியும், கரட பார்வை அதை சரி பண்ணியிருக்கிறோம். கண்ணில் தழும்பு இருக்கும், அரை மணி நேரத்தில் உங்களுக்கு பார்வை கிடைக்கும். ஆனால் இந்த சர்க்கரை நோயால விழித்திரை பாதிப்பு இருக்கிறவங்க, குளுக்கோமா இருக்கிறவங்க, கண்ணில் சதைப்படுறவங்க, சதை வளருது, அல்சர் இருக்கிறவங்க, மற்றது வேற எந்த மாறு கண்ணு, இவங்கெல்லாம் ஒரு 4-5 முறை அவங்க கூப்பிட சொல்ல நீங்க போகணும். அதுதான். அது கூட சில பேர் என்ன பண்றீங்க, கொஞ்சம்.